நமசிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. அனைவருக்கும் மயிலாடுதுறை ஜோதிடர்_விஷால்_விவர்தன் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நம்முடைய யூடியூப் சேனல்ல நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்கள், ஆன்மீக பரிகார தகவல்கள், அரசியல் பிரபலங்கள் இவங்களுடைய ஜாதக ஆய்வுகள் இது போன்று தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்காங்க. அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமா ஆன்லைன் மூலமா ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னாங்க, ஜோதிட விதிகள்ல மிக முக்கியமான விதியான வர்க்கோத்தமம். வர்க்கோத்தமம் பெற்ற கிரகம் என்ன பலனை தரும், வர்க்கோத்தம_பாதங்கள், ஒவ்வொரு ராசியிலும் உள்ள வர்க்கோத்தம_பாதங்கள் என்ன, பொதுவாகவே வர்க்கோத்தமம் பெற்ற கிரகம் ஆட்சி பெற்ற நிலைக்கு சமம் என்று சொல்றாங்கல்ல, அதனுடைய அமைப்பு என்ன அப்படிங்கிறத இந்த பதிவுல தெளிவான விளக்கமாக பார்க்கிறோங்க. வர்க்கோத்தமம் அப்படிங்கும்போது வர்க்க உத்தமம், அதாவது ராசியிலையும் அம்சத்திலையும் அதே இடத்தில் கிரகம் அமர்வது. உதாரணத்திற்கு மேஷ ராசியில ஒரு கிரகம் இருக்குன்னா அம்சத்திலையும் அதே இடத்துல அந்த கிரகம் இருந்ததுன்னா அந்த கிரகமானது வர்க்கோத்தம பாதத்தில் அமர்ந்துள்ளது அப்படிங்கிற அர்த்தங்க. அப்ப வர்க்கோத்தமம் பெற்ற கிரகத்தினுடைய பலன் என்ன அப்படின்னா அந்த கிரகம் ஆட்சி பெற்ற நிலைக்கு சமமாக இருக்கும். ஒரு கிரகம் ஆட்சியா இருக்குன்னா எப்படி நாம சொல்லுவோம்? பொதுவாக ரிஷபத்துல சுக்கிரன் ஆட்சி, மிதுனத்துல புதன் ஆட்சியா இருக்காரு, கும்பத்துல சனி பகவான் ஆட்சியா இருக்காரு, விருச்சகத்துல செவ்வாய் ஆட்சியா இருக்காரு. இது போன்று அந்த கிரகம் வலிமையாக இருக்கின்றது என்று அர்த்தம். அதே போல வர்க்கோத்தம் பெற்றுட்டாலும் அந்த கிரகம் வலிமையாக இருக்கின்றது, அது ஆட்சி பெற்ற நிலைக்கு சமமாக இருக்கின்றது என்று பொருள்படுங்க. அதே நேரத்துல அந்த கிரகம் வர்க்கோத்தம் பெற்ற கிரகம் அம்சத்துல சுபகிரகத்துடைய வீடுகள் அமரும் போதுதான் வலிமையான பலனானது கிடைக்கும். அந்த கிரகம் போய் எங்க அமரணும்? சுபகிரகத்துடைய வீடுகள்ல. அதாவது உதாரணத்திற்கு ரிஷபத்துல ஒரு கிரகம் வர்க்கோத்தம் அடைகின்றது அப்படின்னா அப்ப அம்சத்திலேயே அது எங்கதான் இருக்கும்? அப்ப ரிஷப ராசியில உள்ள ரோகிணி நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல ஒரு கிரகம் உட்காருது. ரோகிணி ரெண்டாம் பாதத்துல ஒரு கிரகம் உட்கார்ந்தா அம்சத்திலேயே அது எங்கதான் இருக்கும்? அதே ரிஷப ராசியில தான் அந்த கிரகம். அப்ப இந்த கிரகம் ரொம்ப வலுவடையுது, பிளஸ் சுபத்துவம் அடைகின்றது என்று அர்த்தம். ஏன்னா ராசி கடத்திலே அது எங்க இருக்கு? ரிஷப ராசியில. அம்சத்திலே அதே ரிஷப ராசியில இருக்கும்போது அந்த கிரகம் மேலும் வலிமை அடைகின்றது. அப்ப இந்த இடத்துல உள்ள வர்க்கோத்தமம் தான் பெரிய ஒரு நல்ல வர்க்கோத்தமம் என்று சொல்ல முடியும். அதே கும்பராசியில ஒரு கிரகம் வர்க்கோத்தம் அடையுது, மகராசியில ஒரு கிரகம் வர்க்கோத்தம் அடைவது என்பதனுடைய பலனை விட ரிஷப ராசியிலேயோ தனுசு ராசியிலோ மீன ராசியிலேயோ துலா ராசியிலேயோ ஒரு கிரகம் வர்க்கோத்தம் அடையுது பாருங்க, அதனுடைய பலன் தான் ஒரு உயரிய பலமாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. அந்த அமைப்புல எதெல்லாம் வர்க்கோத்தம_பாதங்கள் அப்படின்னா அதை எப்படி ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா, பொதுவாகவே ஒரு மேஷ ராசி நீங்க எடுத்தீங்கன்னா முதல் பாதம், ஒவ்வொரு ராசி நீங்க எடுத்துக்கலாம். மேஷ ராசியில முதல் பாதம், ரிஷப ராசியில ஐந்தாம் பாதம், மிதுன ராசியில ஒன்பதாம் பாதம். ஒவ்வொரு ராசியிலையும் 9 பாதங்கள் உண்டு. மேஷத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு வச்சுங்களேன், அஸ்வினி, பரணி, கார்த்திகை. அஸ்வினி 4 பாதம், பரணி 4 பாதம், கார்த்திகை 1 பாதம்.
அதே போல ரிஷபராசி நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா கார்த்திகையில பேலன்ஸ் 3 பாதம் இங்க வந்துடும். அப்ப கார்த்திகை 3 பாதம், ரோஹிணி 4 பாதம், மிருகசீரிஷம் அதுல 2 பாதம் வரும். அப்ப இது எல்லாமே ரிஷபராசியில வரும். இது போன்று இதை நீங்க எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? ஒவ்வொரு, அதாவது மேஷ ராசியில 1ஆம் பாதம், ரிஷப ராசியில 5ஆம் பாதம், மிதுன ராசியில 9ஆம் பாதம். அதே போல இங்க 1ஆம் பாதம், 5ஆம் பாதம், 9ஆம் பாதம், 1ஆம் பாதம், 5ஆம் பாதம், 9ஆம் பாதம், இப்படியே நீங்க ஞாபகம் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா அதனுடைய வர்க்கோத்தம பாதம் எந்த பாதம்னா அஸ்வினி நட்சத்திரம் 1ஆம் பாதத்துல ஒரு கிரகம் அமர்ந்தால் அது வர்க்கோத்தம் அடையும். ரோஹிணி நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் ஒரு கிரகம் அமர்ந்தால் அது வர்க்கோத்தம் அடையும். ரோஹிணி 2ஆம் பாதம், அஸ்வினி 1ஆம் பாதம், ரோஹிணியில 2ஆம் பாதம், ரோஹிணியில 2ஆம் பாதம். புனர்பூசத்துல நீங்க பாத்தீங்க அப்படின்னா புனர்பூசத்துல 3ஆம் பாதம், இந்த இடத்துல புனர்பூசத்துல 4ஆம் பாதம். இதெல்லாம் வர்க்கோத்தம பாதங்கள்ல வரும். இந்த சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் பூர நட்சத்திரம் 2ஆம் பாதம், பூர நட்சத்திரம் 1ஆம் பாதம், பூர நட்சத்திரம் 1ஆம் பாதம், இது வர்க்கோத்தம பாதம். அப்ப இந்த பூர நட்சத்திரம் 1ஆம் பாதத்துல ஒரு கிரகம் அமர்ந்தா அம்சத்திலேயே அது எங்க இருக்கும்? அதே சிம்ம வீட்டுல தான் இருக்கும். அதே போல சித்திரை நட்சத்திரம் 2ஆம் பாதம், சித்திரை நட்சத்திரம் 2ஆம் பாதம் வர்க்கோத்த பாதம், சித்திரை நட்சத்திரம் 3ஆம் பாதமும் வர்க்கோத்த பாதம். அனுஷ நட்சத்திரத்துல 4ஆம் பாதம் வர்க்கோத்தம பாதம், அனுஷ நட்சத்திரத்துல 4ஆம் பாதம் வர்க்கோத்தமம். அனுஷ நட்சத்திரம் 4ஆம் பாதத்துல ஒரு கிரகம் அமர்ந்தால் அதே போல அதே விருச்சக ராசியில அந்த கிரகம் அமரும். அதே போல பாத்தீங்க அப்படின்னா உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதம், உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதத்துல ஒரு கிரகம் அமர்ந்தா அதே போல தனுசு ராசியில அமரும். உத்திராட நட்சத்திரம் 2ஆம் பாதம் வர்க்கோத்தம பாதம். சதய நட்சத்திரம் 3ஆம் பாதம் வர்க்கோத்தம பாதம். ரேவதி நட்சத்திரத்துல 4ஆம் பாதம் வர்க்கோத்தம பாதம். இதெல்லாம் வர்க்கோத்தம பாதங்களா வரும். அதாவது அஸ்வினி 1ஆம் பாதத்துல ஒரு கிரகம் அமர்ந்தா அம்சத்திலே அது எங்க இருக்கும்? அதே மேஷ ராசியில தான் இருக்கும். அப்ப இவ்வாறு ஒரு கிரகம் அமர்ந்திருக்கு. உதாரணத்துக்கு குரு உத்திராட நட்சத்திரம் 2ஆம் பாதத்துல இருக்கார், குரு நீச்சமாயிருக்கார். ஆனா இந்த இடத்துல குரு நீச்சமாயி அம்சத்திலையும் அதே மகரத்திலே இருக்காருங்கிறப்ப இந்த இடத்துல என்ன ஆயிடுது? நீச்ச வர்க்கோத்தமம். அப்படின்னா ஓரளவுக்கு ஆட்சி பெற்ற நிலைக்கு சமமா வராரு அப்படிங்கிற பாயிண்ட் வந்துடும். ஏன்னா ராசி கட்டத்திலே அதே இடத்துல இருக்காரு, அம்சத்திலே அதே இடத்துல இருக்காரு. அப்ப வர்க்கோத்தம் பெற்ற கிரகம் ஆட்சி பெற்ற நிலைக்கு சமம் என்று நம்ம எடுத்துக்கலாம். இதுல லக்ன வர்க்கோத்தமம், லக்ன வர்க்கோத்தமம் இன்னும் பலமான அமைப்பு. அதாவது ஜாதகருடைய எண்ணங்கள் வலிமை அடைகின்றன, எதையும் சாதிக்கக்கூடிய விடாமுயற்சியானது அந்த ஜாதகருக்கு இருக்கு அப்படிங்கிற அமைப்பு வந்துடும் லக்ன வர்க்கோத்தம் பெறது. அப்ப இது போன்று இதுல லக்ன பாதம் எதுல உட்கார்ந்தாலும் அது வர்க்கோத்தம். உதாரணத்திற்கு லக்னம் ரோகிணி நட்சத்திரம் 2ஆம் பாதத்துல லக்ன புள்ளி இருக்குன்னு வச்சுங்களேன், அப்ப அந்த லக்னம் என்ன ஆகும்? வர்க்கோத்தம் அடையும். அப்ப அம்சத்துல என்ன லக்னமா விழுவோம்? ரிஷப லக்னமா விழுவோம். அப்ப வர்க்கோத்தம் பெற்றிருந்தா அந்த கிரகம் சற்று வலிமை அடைகின்றன அப்படிங்கிற பாயிண்ட்டை நீங்க எடுத்துக்கலாங்க. இதாங்க வர்க்கோத்தம் பற்றிய தெளிவான விளக்கம். இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய சேனல்ல பதிவு செய்வோம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பிறகு பயன்படுத்தி ஷேர் பண்ணுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய நம்பர் மூலமா தொடர்பு கொள்ளலாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.